தூத்துக்குடி மாநகராட்சி மைய அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள 100 அடி உயர கொடி கம்பத்தில் தேசிய கொடியை மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் கனிமொழி கருணாநிதி எம்பி ஏற்றி வைத்தார். இதில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டார்.
இன்று மாநகராட்சி அலுவலகத்துக்கு பெருமை சேர்த்திடும் விதமாக பட்டொளி வீசி பாரெங்கும் ஒளி வீச.
தூத்துக்குடி மாநகராட்சியின் மைய அலுவலகத்தில் புதுப்பிக்கப்பட்ட அலுவலக கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். இதில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சியின் மைய அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள 100 அடி உயர கொடி கம்பத்தில் தேசிய கொடியை கனிமொழி கருணாநிதி எம்பி ஏற்றி வைத்தார். பட்டொளி வீசி பறந்த தேசிய கொடியை அனைவரும் வியப்புடன் கண்டு மகிழ்ந்தனர். மேலும் மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் பலூனை பறக்கவிட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
மாநகராட்சி அலுவலகத்துக்கு அழகு சேர்த்து கொடி கம்பத்தை திறந்து வைத்து கருணாநிதி அவர்களை அன்பை நமது மதிப்பிற்குரிய சமூக நலத்துறை மற்றும் பெண்ணுரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களையும் மாமன்ற மேயர் திரு பெரிய ஜெகன் ஐயா இந்திய பெருமக்களின் உண்மையையும் தூய மனதையும் இந்திய மண்ணின் வளத்தையும் ஒருங்கே உணர்த்தும்.
ஏறவே மாட்டேங்குது. வெயிட் உண்டு தெரியுமில்ல?
டீசென்ட் இருந்தால் தான் ஐடியா கிடைக்கணும்.
காற்று மேலே போக போக தான் ஏறும்.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மழை நேரத்தில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு விருதுகளை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினர். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பணி செய்வதற்கான பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, மழை நேரத்தில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட போது மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள். இதன் மூலம் பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்டன. அவர்களுக்கு பாராட்டு விழா எடுத்துள்ளது வரவேற்புக்குரியது. மேலும் மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி என கனிமொழி கருணாநிதி எம்பி தெரிவித்தார். மேலும் மக்கள் சேவை, அகிம்சை இவை இரண்டையும் தான் மகாத்மா காந்தி விட்டுச் சென்றுள்ளார். மக்களுடன் பணி செய்ய வேண்டும், மக்களுடன் வாழ வேண்டும் எனவும் அகிம்சையை கொடையாக தந்தவர்கள்தான் மகாத்மா காந்தி. அகிம்சை வழியில் போராடுவது என்பது உலக அளவில் பரவி இருக்கக்கூடிய ஒன்று. இதுதான் மக்களின் விடுதலைக்கான வழியாகவும் உள்ளது. அந்த வழியில்தான் மக்களுடன் நாம் வாழ வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்ற வகையில்தான் மழை நேரத்தில் மாநகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் பணியாற்றினார்கள். மக்களின் உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாத்து சுகாதாரத்தையும் பேணி காத்தனர். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய நாள் இது. எனவே அவர்களுக்கு எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவித்தார். முன்னதாக தூத்துக்குடியில் நடைபெறவுள்ள புத்தக கண்காட்சி மற்றும் நெய்தல் திருவிழாவில் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடமாடும் நூலகம் மற்றும் பள்ளி மாணவ மாணவர்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு சென்று வரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இலவச பேருந்து சேவையும் கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், செயற்பொறியாளர் சரவணன், துணை மேயர் ஜெனிட்டா, உதவி ஆணையர்கள் சேகர், சொர்ணலதா, மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, நிர்மல்ராஜ், கலைச்செல்வி, அன்னலட்சுமி, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக பகுதிச் செயலாளர் ரவீந்திரன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மகிழட்டும் முத்துமாலை சிறக்கட்டும் மாநகராட்சி. வளர்த்தவர்கள் சிறப்பிக்க மாறுவேட தன்மை கொண்டு விடுதலை வீரர்கள் செம்மாந்து இருக்கின்றனர் மழலை செல்வங்கள். காண கண்கோடி வேண்டும்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புக் ஃபேருக்கு
பல்வேறு நலத்திட்டங்களால் ஜொலிக்கும் முத்து மாநகர், மகிழட்டும் இன்று முத்து மாநகர், சிறக்கட்டும் மாநகராட்சி சேவை. அலுவலக கட்டிட புதுப்பித்தல் விழா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.